வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம நேர மேலாண்மை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். நேர மேலாண்மையில் நான்காவது பகுதி, கல்லூரி அல்லது பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை படிப்பதற்கு, அதாவது போட்டித் தேர்வுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை படிப்பதற்கான ஒரு நேரம் ஒதுக்கி நிச்சயமாக படிக்கணும். இப்போ போட்டித் தேர்வில் நிறைய வகை இருக்குது, நம்ம பேசியிருக்கோம். எந்த வகை தேர்வு என்பது வந்து ஒரு ஸ்டேஜில் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு டுவெல்த் வரைக்கும் நம்ம NEET, அப்புறம் IIT JEE இந்த மாதிரி எக்ஸாம்லேயே ஒரு ஸ்டாண்டர்டில் உட்காந்துட்டு இருப்போம். கல்லூரி போனோடனே என்ன மாதிரி வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வருவோம். இன்னும் சில பேர் இருக்காங்க, யங் ஏஜ்லேயே நான் வந்து சிவில் சர்வெண்ட்டாக மாறணும், நான் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும், நான் ஒரு வங்கியில் பணியில் போய் சேரணும் அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தர் மூலம் உங்களுக்கு வந்து எண்ணம் வந்திருக்கும். ஆனால் அந்த எண்ணத்தை தாண்டி எப்படி செயல் வடிவம் கொண்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு முடிவு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறாம் வகுப்பு, அதாவது உங்களுடைய பதினோராவது வயதிலிருந்து போட்டித் தேர்வுக்கான படிப்பு, கான்செப்ட், கோட்பாடுகள் அப்போ தான் ஆரம்பிக்குது. ஸோ படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ என்னுடைய பேசிய எல்லா இதுலையும் என்னுடைய புத்தகங்கள்லாம் சொல்லியிருக்க ஒரு விஷயம், ஆறாவது படிக்கிறீங்கன்னா கோட்பாடுகள் உள்ள பகுதியை கான்செப்டை நல்லா படிங்க. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கான்செப்ட் படிக்கும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். அதை தாண்டி ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் படிக்கையில் செய்தி மட்டும் கேட்டுக்கிட்டு வரலாம். நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உங்களுடைய கிளாஸே எயிட் ஹவர்ஸ், எட்டு மணி நேரம் தூங்கணும். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் டைம் மேனேஜ்மெண்ட்டில். மீதி எட்டு மணி நேரம் இருக்குது. மீதி எட்டு மணி நேரத்தில் கொடுக்குற ஹோம் ஒர்க்கு படிச்சுக்கிட்டே வருவீங்க, செஞ்சுட்டே வருவீங்க. எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்குன்னா குவார்ட்டர்லி, ஆஃப் இயர்லி, ஆனுவல், இந்த விடுமுறை காலங்கள் ஒன்று. இதை தாண்டி உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது, எந்த ஒரு ஹோம் ஒர்க்கும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த டைமில் உங்களுடைய போட்டித் தேர்வுக்கான தயாரிப்பை வச்சுக்கணும். அப்படி விடுமுறை காலங்கள் எவ்வளோ நேரம் படிக்கணும்னா அட்லீஸ்ட் இரண்டுலேருந்து ஒரு நான்கு மணி நேரம் ஒவ்வொரு இளைஞனும் கண்டிப்பாக படிக்கணும். சரி, கல்லூரிக்கு வந்துட்டீங்க, எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னா ஒரு செமஸ்டருக்கு எவ்வளவோ டைம் இருக்கும். தினமும் இரண்டு மணி நேரம் போட்டித் தேர்வுக்காக படிப்பு ஒதுக்கணும். விடுமுறை நாட்கள் அன்னைக்கு நான்கு மணி நேரம் கண்டிப்பாக ஒதுக்கணும். இது வந்து உங்களுடைய பாடத்திட்டம் தவிர, மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய பாடத்திட்டம் தவிர, நம்ம ஏற்கனவே நேர மேலாண்மையில் பேசியிருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம் இருந்தது அப்படின்னா அந்த எக்ஸாம் டைமில் படிக்கக்கூடாது. இந்த எக்ஸாம் டைமில் உங்களுடைய சப்ஜெக்டை மட்டும்தான் படிக்கணும். ஏன்னா அதுக்கு ஓட்ட விட்டுறக்கூடாது. மூன்றாவது கேட்டகரி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், வேலைக்கு போகிறவங்க. இந்த வேலைக்கு போகிறவங்க சாதாரண நாட்களில் நான்கு மணி நேரம் ஒரு நாளைக்கு, விடுமுறை நாட்களில் எட்டுலேருந்து பத்து மணி நேரம். சரி, இது இதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா, ஏதாவது ஒரு தொய்வு வருமே, என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு மனசில் வரும். கண்டிப்பாக ஒரே மாதிரி ஒரு டேபிள், ஒரு டைம் டேபிள் போட்டு நம்மளால் பண்ண முடியுமானா சில டைமில் முடியாது. ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், பிரேக் வந்துடும். அதை பற்றி கவலையப்படாதீங்க.
இது வந்து பெரிய தாரக மந்திரம், அப்படியே சூத்திரம் தூக்கி நிப்பாட்டணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. You just keep on doing it. ஒரு பிரேக் வேணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, you take rest, doesn't matter. ஆனால் இந்த போட்டி எண்ணம், இந்த போட்டி மூலம் நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுங்க ஒரு லட்சியம் இருக்குதோ அந்த லட்சியத்தை மனசில் வச்சுக்கிட்டே படிக்கணும், ரொம்ப முக்கியம். இந்த ஹை ஸ்கூலும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மாணவர்கள் வந்து வேறு மாதிரி படிக்க வேண்டாம் நான் சொல்கிறது என்ன காரணம்னா, சயின்ஸ் ஸ்டூடெண்ட் NEET ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லை IIT JEE prepare பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்குது. ஏன்னா இந்த NEET ப்ரிப்பரேஷனும் IIT JEE ப்ரிப்பரேஷனும் வெரி லாங் ப்ரிப்பரேஷன். அதுவே அவங்க ஒரு போட்டித் தேர்வுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வேலைக்கு போகணுங்க படிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து செகண்டரி. ஏன்னா அது வந்து ஒரு படிப்புக்கு போக வேண்டிய ஒரு நுழைவுத் தேர்வு, அதனால் அது ப்ரியாரிட்டி. ஆனால் இதே டைமில் கலைப்பிரிவு மாணவர்கள், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு அவ்வளோ ஒர்க் இல்லை. ஆர்ட்ஸ் மாணவர்கள் இந்த டைமில் நிச்சயமாக இப்படி கல்லூரி மாணவர்கள் படிக்கிறாங்களோ அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் உங்களுடைய நேரத்தில் இங்கே பயன்படுத்தலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு ஆர்ட்ஸில் இருக்கீங்க, பட் உங்களுக்கு வந்து ஒரு டுவெல்த்து முடித்தோடனே ஏதாவது ஒரு ஆல் இண்டியா என்ட்ரன்ஸில் ஏதாவது எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சிங்க, ஒரு ரெனவுண்ட் இன்ஸ்டியூஷனுக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பட் எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லாத ஒரு ஆட்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன் இந்த இரண்டு மணி நேரம் டெய்லி பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம எப்படி நம்மளுடைய பள்ளி காலத்திலிருந்து நம்மளுடைய டைமை எப்படி மேனேஜ் பண்ணமோ அந்த Time Management, அந்த நேர மேலாண்மை உங்களுடைய வெற்றியினுடைய பக்கபலமாக இருக்கும் என்பதை கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தொடர்ச்சியான இரண்டு மணி நேர படிப்பு உங்களுடைய டிகிரி முடித்த பிறகு போட்டித் தேர்வுக்கு போகையில் இது எப்படின்னா பல ஆண்டு தயாரி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு ஃபைனலாக வந்து ஜெயிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வெற்றியை போட்டித் தேர்வுக்கு படிக்க ஆரம்பிச்சு ஒரு வருஷத்திலேயே அல்லது மேக்சிமம் ஒரு இரண்டு ஆண்டுகள் நீங்கள் வேலைக்கு போயிருவீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.